எதுவும் மண்ணாது வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள். அன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டு தோட்டம் விலாக் போட்டோம் இல்லையா, அது செடிலாம் எதுவுமே இல்லை. இப்போ செடிலாம் முளைஞ்சிருக்குது. வாங்க என்னென்ன செடின்னு பார்க்கலாம், ஓகேங்களா? அதுக்கு தான் ஒரு ஸ்மால் வீடியோ, பாருங்கள் பார்ப்போம். இப்போ பாருங்க, இது என்ன செடி?
இது அத்தி மரம்.
இது அத்தி மரம். இது சின்ன செடியாக இருந்தது, இப்போ வளர்ந்துடுச்சு. இதோ பாருங்க, மண்தக்காளி கீரை, நெல்லி மரம். இதோ பாருங்க, கொத்து கொத்தா நெல்லிக்காய் தெரியுதுங்களா? நெல்லிக்காய் கொத்து கொத்தா இருக்கு பாருங்க. இதோ பாருங்க, முருங்கை மரம், முருங்கை மரம். இதெல்லாம் என்ன செடி? மிளகாவா?
மிளகா,
இதோ பாருங்க, மிளகா செடி. அன்னைக்கு சும்மா சின்ன விதையா போட்டு வச்சது, குட்டி இதுவாக இருந்துச்சு, என்னென்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. மிளகா செடி. அது முள்ளங்கி லைனாக இருக்கிறது முள்ளங்கி.
முள்ளங்கி, ரோஜா செடி.
எதோ இருக்கு ரோஜா செடி. இறங்கலாமா?
ம் ஏறுங்க, செப்பல் விட்டு ஏறுங்க.
இதோ பாருங்க, முள்ளங்கி. இது லைனாக இருக்கிறது முள்ளங்கி.
கீரை,
இதெல்லாம் கீரையா? என்ன கீரை இதெல்லாம்?
சிறுகீரை, அரைக்கீரை,
இதெல்லாம் சிறு கீரை, அரைக்கீரை. அன்னைக்கு வந்தப்போ எல்லாம் குட்டி குட்டியாக இருந்துச்சா, ஒன்றும் தெரியல. இதை பாருங்க, எதோ இருக்குது காசுல கீரை.
காசிக்கீரை. இதோ அதான் அது முள்ளங்கி பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில்.
இதோ நீட் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதான் இதான் காசுல கீரை.
ஆ, அதெல்லாம் காசிக்கீரை.
அதான் புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அது புளிச்சக்கீரை, காசுல கீரை, ரெண்டு கீரை பேரும் ஒன்று தான்.
குரங்கு.
இதோ பாருங்க, சிறுகீரை, அரைக்கீரை, இது ஃபுல்லாகவே கீரை தான்.
ம்
கீரை வகைகள் தான் ஃபுல்லாகவே. இதுவும் கீரை தான்.
எலுமிச்சை நான் காட்டுறேன்.
எங்கே இருக்கு எலுமிச்சங்கன்னு?
அதோ அதோ
அதுவா? ரோஜா செடி எங்கே இருக்குது? இதோ இதுவா?
இதோ பக்கத்தில், அதோ முருங்கை பக்கத்தில் இதோ இருக்கு பாருங்க.
இதானே? இதோ ரோஜா செடி. இதோ பாருங்க, நான் தேடிட்டு இருக்கேன். ரோஜா பூ இல்லைல்ல, அதனால தேடிட்டு இருக்கேன். இதுதான் ரோஜா செடி.
சப்போட்டா மரத்தை காட்டு.
எதோ இருக்கு?
முருங்கை மரம் பக்கத்தில்.
இதான் சப்போட்டா மரம். பாருங்க, இதான் சப்போட்டா மரம். ஆ, போகலாம் போகலாம். இதெல்லாம் என்னது?
மிளகா தான் அதுவும். அது அவரைக்காய் செடி.
அவரைக்காய் செடி. இது பாருங்க, அவரைக்காய் செடி.
இது இனிப்பு மிளகா தான்.
இதோ மாதுளம்பழம், மாதுளம்பழம். இது எலுமிச்சையா? இதான் எலுமிச்சையா?
மிளகா அது அது நீ ஹைட்டாகி அதான் எலுமிச்சம்.
ஏதோ இருக்கு ஐட்டா.
உன் நேரத்தில் இருக்க அதான் எலுமிச்சம்.
இதோ பாருங்க, இதெல்லாம் இதோ பாருங்க, இதுதான் கீரை வகைகள். இது எல்லாமே கீரை தான், சிறு கீரை, அரைக்கீரை, எல்லா கீரையும். அது நெல்லி மரம், அதில் எதுவும் காய் இல்லை, அதான் பாருங்க, அவ்வளோதான். இதுதான் எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தில் வளர்ந்த செடிங்க. முன்னாடி எல்லாம் குட்டியாக இருந்தது, இப்போ எல்லாம் வளர்ந்து போச்சு. அதுதான். ம் சரி, ஓகே, இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், லாஸ்ட் அண்ட் ஒன் கனகாம்பரம் செடி. ஆனால் அந்த தொட்டியில் ரோஜா செடி வச்சுருக்காங்க பாருங்கள். கனகாம்பரம் பூ பூத்துருக்கு, ரோஜா செடி பூ பூக்கலை. இது சுண்டக்காய் செடி. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.